தமிழக அரசியலிலே ஒரு கட்சி ஆரம்பித்து 2 வருஷம்தான். அந்த 2 வருஷத்தில் விறுவிறு மல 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 மலன்னு ஒரு கட்சியோட வளர்ச்சி, அந்த கட்சிக்கான மக்கள் செல்வாக்கு, அந்த கட்சிக்கு இளைஞர்களுடைய ஆதரவு. இதை டிவி கேவலா நான் புகழ்ந்துலாம் பேசல, வந்து கண்முன்னே பார்த்த ஒரு விஷயம் அது. திரும்ப அதுக்கு ஒன்லி ஒன், ஒரே ஒரு நபர் விஜய். இந்த விஜய்ன்ற ஒரு மாஸ் ஹீரோ, மாஸ் தலைவராக மாறிக்கிட்டு இருந்தார். எதிர்பார்க்காத ஒரு கூட்டம் தான், எதிர்பார்க்காத ஒரு மக்கள் ஆதரவு தான் கண்டிப்பாக சொல்லலாம். வந்து 2 வருஷத்தில் இப்படியாப்பட்ட ஒரு கட்சிக்கு பெரிய ஆதரவு எம்ஜிஆருக்கு பிறகு கண்டிப்பாக அதை சொல்லியே தான் தரணும். அப்படி வந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம், மக்கள் பிரச்சாரம், மக்கள் சந்திப்பு, இதெல்லாம் ஒவ்வொன்றா திருச்சி, பெரம்பலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அப்படியே வந்து கரூர்ல நடந்த சம்பவம் ஒரு அதாவது ஆற்ற முடியாத ஒரு துயரம். ஒரு 41 உயிர் சாதாரண விஷயமே கிடையாது. வந்து இந்திய அளவில், உலக அளவில் டிவிகேனா யாருன்னு, விஜய்னா யாருன்னு செட் பண்ற அளவுக்கு ஒரு சம்பவம் அது. ஊடகங்கள், உலக ஊடகங்கள் எழுதுற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த சம்பவத்திற்கு பிறகு பல விமர்சனங்கள், பல கண்டனங்கள், பல விதமான பேச்சுக்கள் எல்லாம் மிகப்பெரிய அரசியலாக பார்க்கப்பட்டது, மிகப்பெரிய அரசியலாக மாற்றப்பட்டது. கடைசியில் உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை, உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி ஒரு குழு விசாரணை நடந்திருக்கு. 39 நாட்களுக்கு பிறகு விஜய் வெளியே வந்தார். விஜய் அவர் கட்சியினை சந்திச்சார். விஜய் மீடியா முன்னால் பேசினார். குறிப்பாக ஒரு கட்சிக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் பொதுக்குழு. அந்த பொதுக்குழு தான் அப்படி உற்சாகமா இன்னைக்கு காலையில அந்த தொடங்கின அந்த பொதுக்குழு கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் டிவிகேல இருந்து வந்திருந்தாங்க. அதுவும் குழந்தை குட்டியோட வந்திருந்தாங்க. அவங்களுக்கான அடையாள அட்டை எல்லாம் வந்து இதுவாக இருந்தது. குறிப்பா இந்த நிகழ்ச்சியில எந்த விதமான சலசலப்பும் ஏற்பட்டுவிடக்கூடாதுன்னு ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 10 நாளா இதற்கான ஏற்பாடுகளை மிக மும்முரமா மிக சரியாக அந்த நிர்வாகிகள் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு டிவிகே தரப்புல இருந்து சொன்ன தகவல். சரி, ஓகே, எல்லாரும் பேசினாங்க. முக்கியமாக பொதுக்குழுல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தினுடைய பல விஷயங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமான சுருக்கமான ஒரு விஷயம் என்னன்னா, கட்சியினுடைய தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர். அதில் நாங்கள் ஏகமனதா தேர்ந்தெடுத்துக்கிறோம், ஒத்துக்கிறோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திரும்பவும் ஒரு கூட்டணி பேச்சுன்றதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அவர் தாங்க முதல்வர் வேட்பாளர். கூட்டணி பற்றிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது, தனிச்சு தான் நிற்போம். நீங்கள் என்ன வேணாலும் எழுதிங்க, பிஜேபியுடன் கூட்டணி, அமித்ஷா கிட்ட நாங்கள் ரகசிய உடன்பாடு, எடப்பாடியா அல்லது ஓபிஎஸ்ஆ இல்லை செங்கோட்டையனா சசிகலாவா, நீங்கள் என்ன வேணாலும் பேசிங்க, என்ன வேணாலும் எழுதிங்க. எங்கள் தலைவர் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், விஜய் தான் முதல்வர் வேட்பாளர். நாங்கள் தனிச்சு தான் நிற்போம். எங்க கூட யாராவது கூட்டணி வந்தா வாங்க, நாங்கள் தான் முதல்வர் வேட்பாளர்னு ஒத்துக்கிட்டா நீங்க வாங்க, உங்களுக்கு துணை முதல்வரோ அல்லது செயலாளரோ பொறுப்பாளரோ எது வேணாலும் கொடுக்குறோம், நாங்கள் அதுல உறுதியா இருக்கிறோம்.
சரி, விஜய் தனியா நின்னா ஜெயிப்பாரா? விஜய் தனியா நின்னா ஏகபோகத்திற்கு டிவிக்கு வந்து ஒரு தனி பெரும்பான்மையான ஆட்சி அமைக்குமா அப்படின்னு அவங்களுடைய நம்பிக்கையில மிக உறுதியா இருக்காங்க. இன்றைக்கு பொதுக்குழுலையும் அதை தான் சொன்னாங்க. காலம் மாறும்போது காட்சிகள் மாறும்னு அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப மாறலாமா? ஒருவேளை இதுல நாங்க உறுதியா இருக்கிறோம், நீங்க வேணா வந்து வாங்க, முதல்வர் வேட்பாளர் விஜய் தான் நீங்க ஒத்துக்கிட்டா, அதுக்கு உடன்பட்டா நீங்க வந்து கூட்டணி வச்சுங்க, மாறினாலும் மாறலாம். ஏன்னா சில கட்சிகள், ஏன் சில கட்சிகள் என்ன, அதிமுக பிஜேபியும் நாம தோத்தா கூட பரவாயில்ல, திமுக வரக்கூடாது அடுத்த எலெக்ஷன்ல அப்படின்றது மிக தெளிவாக இருக்காங்க, மிக தெளிவாக இருக்காங்க. சரி, ஓகே, ஒட்டுமொத்தமா தீர்மானங்கள் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நிறைவேற்றினாங்க. கரூர் சம்பவம், கரூர் முக்கியமான ஒரு விஷயம். கரூர் டிவிகேனுடைய மாவட்ட செயலாளர் மதியழகன் வந்தப்போ அப்படியே விஜய் கூப்பிட்டு கட்டி அணைச்சு தன்னுடைய அந்த என்ன சொல்றது அந்த கண்ணீரை செலுத்தினார் கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு இக்கட்டான நேரம், ஒரு இக்கட்டான இல்லை மிக இக்கட்டான ஒரு இது, ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில ஏற்பாடு பண்ணவர் தானே வந்து ஒட்டுமொத்தமாக கவனத்துக்குள்ள வருவாங்க. அவர் மேல கூட பல்வேறு வழக்குகள் இருக்கு, ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காரு. அவரும் அந்த தீர்மானத்தை வாசிச்சார். அவரு விஜய் அப்படியே கட்டி பிடிச்சாரு, அரங்கமே கைத்தட்டுச்சு. தியாகி மதியழகன் அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க கட்சி அது. ஏன்னா அவ்வளோ பெரிய அழுத்தம் மதியழகனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஏமா மற்றவங்கெல்லாம் யாரும் கைது பண்ணல, இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து அவங்கவுங்க ஓடிட்டாங்க, இவர் மேலே ஏன்பா ஒட்டுமொத்தமான கேஸை போட்டிருக்கீங்கன்னா அதுக்கான விசாரணையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சிபிஐ விசாரணை நடந்திருக்கு, யார் என்ன இதெல்லாம் இருக்கும். அவர் வந்த பிறகு அப்படி ஒரு அரங்கம் இருந்தது விஜய். சரி, இதில் ஆளாளுக்கு பேசினாங்க, ரைட்டு. விஜயோட ஸ்பீச் எப்படி இருக்கும் அதுதான் எல்லாருடைய கவனிப்பும். அது கிட்டத்தட்ட ஒரு 40 நாளுக்கு பிறகு வந்திருக்கிறார். 40 நாள். ஏன்னா அந்த கரூர் இதுல எங்கிருந்து ஆரம்பிச்சாரு, பட்டலுக்கு 10 ரூபா, பட்டலுக்கு 10 ரூபா அப்படின்னு அந்த ஆரம்பிச்ச அந்த டோன்ல அறம், அந்த மக்கள் கூட்டம் அப்படி ஒரு கத்தலும் துள்ளலும் அமக்கலமா இருந்தவர் தான் ஒரே கூக்குரலா சர்ரு புர்ரு சர்ரு புர்ருன்னு வந்தது. ஒரே கொலாப்ஸ் ஆச்சு, ஆம்புலன்ஸ் சத்தமா கேட்டது. அதோட அந்த பாட்டலுக்கு 10 ரூபா, பாட்டலுக்கு 10 ரூபான்னு பொதுவெளியில் சொன்ன அந்த பாடல், அந்த வரிகளோடு விஜயோடைய பொதுவெளியில் குரல் இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் வீடியோவில் பேசினார். அதெல்லாம் 40 நாளுக்கு பிறகு பொதுக்குழுல என்ன பேச போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் பேசிட்டாரு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆதவ் அர்ஜுனா பேசுந்த விஜய் பேசியிருக்கணும், விஜய் பேசுந்த ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கணும். எனக்கு அதுதான் தோணுச்சு இதை முழுசாக பார்த்த பிறகு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ந்த அரசியல்வாதி மாதிரியான பேச்சா இருந்துகிட்டே இருந்தது. அவரே கூட ஒத்துக்கிட்டார். 10 வருஷம் நான் திமுகவுக்கு வேலை பார்த்தேன், 10 வருஷம் இருந்தேன், அதுக்காக மக்கள் இடங்கிட்டு நான் வந்து பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எதிர்கட்சியாக இருந்தப்போ அவ்வளோ நல்லவங்களா இருந்தாங்க, இப்போதான் தெரியுது. ஏன்னா திமுகவுடைய ஐடி விங்கில் இருந்தவர் கடந்த முறை வந்து ஆட்சிக்கு வராத முன்னுக்கு ஐடி விங்கில் ஆதவ் அர்ஜுனாவோட பங்கு மிகப்பெரிய பங்கு. நான் இருந்தேன், அது உள்ள இருந்தேன், அவங்களுடைய இந்த மோசமான அரசியல் எனக்கு தெரியும், அவங்களுடைய டிஎன்ஏவே எனக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்.
இந்த கைதுக்கு பயந்து ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க, யாரு? ஆதவ் அர்ஜுனா பேசுனது. கைதுக்கு பயந்து அவங்கவுங்க ஓடிட்டாங்க, ஒளிஞ்சிட்டாங்க. புஷி ஆனந்த் போய் ஏற்காடோ அல்லது வேற எங்கேயோ அல்லது வங்காள விரிகுடாவில் ஒரு கட்டுமரத்தில் இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா வந்து உத்தரகாண்டுக்கு போயிட்டாரு, இன்னொருத்தர் வந்து எங்கேயோ காட்டுக்குள்ளே இருக்காரு. இப்படிலாம் கைதுக்கு பயந்து நாங்கள்லாம் ஓடி ஒளிஞ்சதா அப்படி வந்து பரப்புரை இது பண்ணீங்க, கேலி செஞ்சீங்க, கிண்டல் பண்ணீங்க. உங்கள் தந்தையை கைது பண்ணும்போது, கலைஞரை கைது பண்ணும்போது ஒரு மகனா நீங்கள் எங்கே போனீங்க? நீங்களும் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தானு ஆதவ் அர்ஜுனா ஒரு கேள்வியை கேட்குறார். நீங்கள் எங்கே போனீங்கன்னு. அதுதான் சொல்கிறேன் வந்து ஒரு அரசியல்வாதி பேச வேண்டிய ஒரு ஸ்பீச்சை வந்து இதுதாங்க எதிர்பார்த்தோம் அப்படின்ட்டு வந்து ஆதவ் அர்ஜுனா பக்கவா பேசுனதுதான். கரூர் மோசமான ஊர், மோசமான ஊர், அங்கே வந்து செந்தில் பாலாஜி பெரிய ரவுடி அப்படின்லாம் வந்து சொன்னாங்க, வந்து விமர்சனம் பண்ணாங்க. அங்கே போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு. இன்னும் 6 மாதம் பொறுத்துங்க, எங்கள் தலைவர் விஜய் வராரு, நாங்கள் எப்படியாப்பட்ட ஆளுன்னு காமிக்கிறோம். இப்படி ஒட்டுமொத்தமான ஒரு கோபத்தை ஆதவ் அர்ஜுனா வெளிப்படுத்துறார். இதெல்லாம் தாண்டி எம்ஜிஆருடைய அரசியலை ஒப்பிட்டு ஒப்பிட்டு விஜயோட பேசிட்டு இருந்தார். எம்ஜிஆருக்கு இப்படியாப்பட்ட ஒரு கூட்டம் வரும்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டம் வந்து நாங்களாம் அப்போ பிறக்கல. ஆதவ் அர்ஜுனா சொன்னது எங்களுக்கெல்லாம் தெரியாது இப்படி கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்னு. நாங்கள் எங்கள் தலைவர் விஜயை பார்த்த பிறகு தான் அந்த கூட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் வந்து மக்களை சந்திக்கிற ஒரு பயணம், ஒரு பிரச்சார பயணத்தை தொடங்கினப்போ இப்படியாப்பட்ட ஒரு கூட்டம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. திருச்சியில் அதை நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் நாங்கள் காசு கொடுத்து கூட்டின்னு வந்தது கிடையாது. ஒரு கல்லூரியில் நிற்கிற ஒரு கல்லூரி வளாகத்திலேருந்து 15,000 பேர் வராங்க. 15,000 பேரும் ஒரு பேனாவையும் பேப்பரையும் தூக்கிட்டு வராங்க வந்து அவன் கையில். அதுதான் அவன் கையில் இருக்க ஆயுதம் வந்து. அதுவும் அதை தூக்கிட்டு வராங்க எங்கள் தலைவரை பார்த்துட்டு. அப்படியாப்பட்ட ஒரு எழுச்சியை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் அதெல்லாம் உங்களால் தாங்கிக்க முடியல. அதனுடைய காண்டு தான் நீங்கள். இதெல்லாம் மீறி நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு இடம் கேட்போம் வந்து, ஒவ்வொரு முறையும் ஒரு இடம் கேட்போம். அதுவும் என்னன்னா மக்களுக்கு மிக நெருக்கமான இடம், மக்கள் ரொம்ப ஃப்ரீயா பார்க்குற இடமா இருக்கும். அந்த இடத்த வந்து கேன்சல் பண்ணுவாங்க. மக்கள் நெருக்கடியான ஒரு இடத்த கொடுப்பாங்க, மக்கள் நிற்க முடியாத ஒரு இடத்த கொடுப்பாங்க. அப்பெல்லாம் அது புரியவே இல்லை. அப்பெல்லாம் சத்தியமா எங்களுக்கு புரியல, எங்களை மன்னிச்சிடுங்க. கரூர்ல கூட அப்படியாப்பட்ட வரவேற்பு எங்களுக்கு கிடைச்ச போது அதனுடைய சூழ்ச்சி என்னன்னு எங்களுக்கு தெரியல, எங்க தலைவருக்கே தெரியல. அப்படி வந்து கரூர்ல அப்படி விட்டுட்டு ஓடக்கூடியவராக இருந்தால் எங்க தலைவர் வந்து போலீஸ்க்கு நன்றி சொல்வாரா? இப்போ அந்த மேடையில சொல்லுவார், அந்த வேன்ல சொல்லுவார் வந்து எங்களை பைபாஸ் ரோட்ல இருந்து அப்படியே காவல்துறை வந்து எங்களை கூட்டின்னு வந்து இங்க நிறுத்தினாங்க, காவல்துறைக்கு நன்றி அப்படின்னு வேற சொல்லுவார் வந்து. இப்படியெல்லாம் ஒரு சூழ்ச்சி அரசியல் செய்து எங்களை வந்து ஒடுக்க பார்க்குறீங்க, அடக்க பார்க்குறீங்க. அது நடக்கவே நடக்காது. எம்ஜிஆருக்கு பிறகு விஜய் தான் அப்படின்னு ஆணித்தரமான ஒரு ஸ்பீச் வந்து, அதுவும் பல விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் வக்கீலை வச்சு வாதாடக்கூடாதுன்னா கூட சூழ்ச்சி பண்ணீங்க. அதையெல்லாம் தாண்டி திறமையான அனுபவசாலியான வக்கீல்களை நாங்கள் வந்து வச்சு கொண்டு வந்தோம். இன்னைக்கு வந்தாச்சு, சிபிஐ உள்ள இறங்கிட்டாங்க. அவசர அவசரமா ஒரு நபர் கமிஷனை போட்டீங்க. அதெல்லாம் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியை ஒருத்தர் ஐயா வரப்போறார், பெரியவர் வரப்போறாரு, அதுக்கப்புறம் தெரியும். இதெல்லாம் தாண்டி எப்படி எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருந்ததோ, எம்ஜிஆருக்கு எப்படியாப்பட்ட ஒரு அரசியல் ஒரு மாற்றம் இருந்ததோ, 2026 எங்க தலைவருக்கு விஜய்க்கு அப்படியாப்பட்ட ஒரு அரசியல் மாற்றம் இருக்கும் அப்படின்னு ஒரு அரங்கம் நிறைந்த ஒரு கைத்தட்டலை ஆதவ் அர்ஜுனா கொடுத்தார், பேசியிருந்தார். இதை தாண்டிய ஸ்பீச் விஜய் கொடுக்க போகிறார். உண்மையில அப்படிதான் பார்த்தோம், அதுதான் வேணும், அப்படிதான் வேணும். ஆனா சுருக்கமா பேசுவார்னு. ஆனா விஜய் பேசுனதால எனக்கு வந்து ரொம்ப திருப்தியாவே இல்லை. வந்து திருப்தி என்னன்னா, முதல் விஷயம் இங்கேயே கூட பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் ஆரம்பிக்கும் போது கொள்கை தலைவர்கள்லாம் மலரஞ்சலி செலுத்தினாங்க. நிச்சயமா அந்த 41 பேருடைய உருவப்படத்தை அவங்களுடைய அனுமதியோடு வாங்கின்னு வந்து அவங்களுடைய படத்தை வச்சு அந்த அந்த படங்களுக்கு வந்து ஒரு அஞ்சலி செலுத்திருக்கணும், மலரஞ்சலி செலுத்திருக்கோம், கண்டிப்பாக செஞ்சிருக்கணும். அது ஏன் செய்யலைன்னு தெரியல. அதுக்கான காரணத்தையும் அவங்க சொல்லியிருக்கலாம். கண்டிப்பாக அவங்க தியாகின்றாங்க, வந்து எங்களுடைய சொந்தம்ன்றாங்க, எங்களுடைய உறவுன்றாங்க. ஏன்னா அவங்கள விஜயை பார்க்க வந்தவங்க தான், அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க விஜயை பார்க்க வந்தவங்க தான். அந்த துயர்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு எங்களுக்கு வந்து 30 நாள் ஆச்சு, 30 நாள் உள்ள இருந்தீங்களே, 30 நாள் சும்மா இருந்தீங்களே, சும்மா இருந்தீங்களே அப்படின்னு எங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் மீண்டு வர்றதுக்கு அவ்வளவு நாள் ஆச்சு. ஆனா அவங்களுக்கான ஒரு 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 மரியாதை ஏன் அவங்க செலுத்தலைன்ற ஒரு கேள்வி முக்கியமா இருக்கு. சரி, விஜய் என்ன பேச போகிறார்? ரொம்ப ஆவலா எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஒண்ணு வந்து தன்னுடைய ஆதங்கத்தை கண்ணீர் மூலம் அவர் வந்து தெரிவிப்பார். இல்லது தான் ஏன் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போகல, அவங்கள ஏன் இங்க வந்து மக்கள், அந்த மக்களை, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அந்த குடும்பத்தாரை ஏன் நான் வந்து மகாபலிபுரத்துல சந்திக்க வச்சேன், என் இடத்துக்கு ஏன் சந்திக்க வச்சேன், சந்திச்சேன், இந்த விஷயத்த சொல்ல போறார். இந்த சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க யார் காரணம், இந்த சம்பவத்தோட பின்னணி என்ன, இதை தீர்க்கமா பேச போறார். இதுல நான் எப்படியாப்பட்ட மன அழுத்தத்துல இருந்தேன், எப்படியாப்பட்ட கண்ணீரை விட்டேன் நானு, அதுல இருந்து நான் எப்படி மீண்டு வந்தேன், இது கண்டிப்பா சொல்லி ஆகணும் மக்கள் முன்னாடி. அதெல்லாம் பேச போறாருன்னு பார்த்தா இல்ல, அவர் சொன்னது என்னன்னா, உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு எப்படி எடுத்தது, நீங்க அதை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணீங்க, அவசர அவசரமா ஒரு நபர் கமிஷனை நீங்க கொண்டு வந்தீங்க, அதுல வந்து ஒரு குட்டு குட்டு குட்டுன்னு தலையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டுச்சு உச்சநீதிமன்றம். அப்புறம் இந்த வழக்கு விசாரணையில் இருக்கும் பொழுது அரசு உயர் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் பிரஸ் மீட் ஏன் கொடுத்தீங்க, மீடியாவை சந்திச்சீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் மறுபடியும் கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சு. இது எல்லாம் உச்சநீதிமன்றத்துல இருக்குன்னு இது ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தானே. விஜயிடமிருந்து என்ன எதிர்பார்க்கணும்? ஏன்னா அவர் வந்து பேசுறது வந்து அங்கு வந்திருந்த 2000க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மட்டுமல்ல, இதை பார்த்து கொண்டிருக்கிற கோடான கோடி மக்களுக்கும், இன்னும் கேட்டா இளைஞர்களுக்கும், முதல் வாக்காளர்களுக்கும், உங்களை விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு கொண்டாடுற அந்த தலைமுறைக்கும். ஆனா அவர் ஸ்பீச் ரொம்ப ஒரு எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா அதுதான் சொன்னேன் நான், ஆதவ் அர்ஜுனா பேச வேண்டியதை விஜய் பேசியிருக்கணும், விஜய் பேசியதே ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கணும்.
குறிப்பா என்னன்னா, எனக்கு எந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சி நடந்தது, எனக்கு ஏன் இந்த மாதிரியான இடங்கள் கொடுக்கப்பட்டது, திருவாரூர்ல நின்று இந்த மூட்டையில இருக்க நெல்லெல்லாம் அழுகி போகுது, மழையில நனைஞ்சு போகுது, நான் தானே குரல் கொடுத்தேன். இதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் கொடுத்தாலும் நான் கொடுத்த பிறகு தானே அந்த அந்த விஷயம் வந்து பெரிய அளவுல தெரிய வந்தது. இது உண்மைன்னு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கே. இப்படி ஒரு விரிவான ஒரு விஷயத்தை பேசுவார் பார்த்தா, அவர் வந்து அந்த டீகோட் பண்ண ஆரம்பிச்சார் வந்து. அப்புறம் வந்து சட்டத்தில் உள்ள விஷயங்கள் எப்படி இதுல கையாளுது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. அது எளிய மக்களுக்கு போய் சேரணுமா? நீங்க எளிய மக்களுடைய ஒரு தலைவன், எளிய மக்களுடைய ஒரு ஹீரோ விஜய் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விஜயோடைய வெற்றிக்கு, சினிமாவினுடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னா, ரொம்ப எளிய ஒரு ஒரு ட்ரெஸ் பண்றது தான், ஒரு எளிமையா இருக்கிறது தான். அது ரொம்ப பிடிக்கும். வந்து நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்காருப்பா. ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு, மெரினாவில் தூய்மை பணியாளர்கள் கூலி கேட்டு அங்க போராடிட்டு இருக்காங்க, முதல்வரும் துணை முதல்வரும் கூலி படம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை விஜய் சொல்லியிருக்கணுன்ற நான் வந்து சரி, ஆதவ் அர்ஜுனா ஒரு கட்சி சேர்ந்தவர் தானே, ஆனால் தலைவர் சொல்லும் பொழுது தானேங்க அது தெரிய வரும். நீங்க அதுக்காக எதிராக பேசுங்கன்னு கிடையாது. வந்து மறுபடியும் விஜய் ஒரு சாஃப்டான அரசியல் பண்றாரா, விஜய் இவ்வளவுதான் பேசுவாரா, நிறைய சொல்ல வேண்டியதானே இருக்குது. முதல்ல அந்த குடும்பத்திற்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய அஞ்சலியை நான் இங்க செலுத்துறேன் சொல்லியிருக்கணும். வந்து நான் யதார்த்த அரசியல் நீங்க பண்றீங்க ரைட்டு, அதற்காக மேடைக்கான ஒரு அரசியல்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் மிஸ்டர் விஜய். வழக்கம் போல விஜய் கடைசியா ஒரு பஞ்ச் என்னன்னா, நான் அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், 2026 ரெண்டே ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் போட்டி, அதை நீங்க சொல்லுங்கன்றாங்க. அங்க இருக்கிற அந்த உறுப்பினர்கள்லாம் வந்து TVK versus DMK, TVK versus டிஎம்கேன்றாங்க. உண்மையிலேயே விஜயோடைய நம்பிக்கை அந்த ரெண்டு கட்சி மட்டும்தான் அப்படின்ற அவருடைய பலமான நம்பிக்கையாக இருந்தால், இனி வரப்போகிற இந்த தேர்தலுக்கு ரொம்ப நெருங்கி வந்துட்டோம், இனி வரப்போகிற இந்த நாட்களிலாவது மக்களை சந்திக்கிற ஒரு பயணத்தை, அது எப்படி அனுமதி கிடைக்கும், அதற்கான வரைமுறைகள் என்ன, அதெல்லாம் கண்டிப்பாக கொண்டு வந்துடும். அதை தாண்டி ஒரு ஸ்ட்ராங்கான அரசியல், எளிய மக்களுக்கும் நான் உங்களோட இருக்கிறேன், விஜய் இருக்கிறேன். நீங்க இன்னைக்கு இருக்கிற சமூக ஊடகத்தை வச்சே கூட அரசியல் பண்ணலாம். உங்களுக்கு ஒருவேளை மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு தடை இருந்தா சமூக ஊடகத்தை வச்சு கூட ஒரு நீங்க ஒரு அரசியல் பண்ணலாம், ஒரு ஸ்பீச் கொடுக்கலாம். அந்த ஸ்பீச் எளிய மக்களுக்கும் போய் சேரக்கூடிய ஒரு ஸ்பீச்சா இருக்கணும். உங்கள் மீதான நம்பிக்கையை அவர்களுக்கு பலமான ஒரு ஸ்பீச்சா இருக்கணும் தான் என்னுடைய விருப்பம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.